இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வேற லெவலில் நம்ம தமிழன் வாஷிங்டன் சுந்தர் பண்ணியிருக்காரு என்று சொல்லாங்க. மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச், அதாவது ஜிம்பாப்வேவுக்கு எதிராக மிகப்பெரிய ரன் வித்தியாசத்தில் வந்துட்டு இந்தியா அபார வெற்றி என்று சொல்லாங்க. ஓகே, அதாவது ஜிம்பாப்வே வந்துட்டு நெக்ஸ்ட் இரண்டு மேட்ச் ஈஸியாக ஊதி தள்ளிட்டாங்க என்றே சொல்லலாம். இன்னும் ஒரு மேட்ச் வின் பண்ணால் அந்த சீரீஸை பீட் பண்ணிடுவாங்க. ஓவரால் மூணு மேட்ச் கம்ப்ளீட் ஆயிருக்கு. மூணுல வந்துட்டு இந்தியா இரண்டு லீட் ஆயிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அடுத்து ஒன்று வின் பண்ணால் சீரீஸை தட்டி தூக்கிடுவாங்க. ஓகேவா, ஈஸியாக தட்டி தூக்கி விட்டுருவாங்க. ஏன்னா டூபே, சஞ்சு சாம்சன் சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால்லாம் உள்ள வந்துட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில வந்துட்டு அதாவது ஒரு முக்கியமான பாயிண்டை வந்துட்டு நம்ம வாஷிங்டன் சுந்தர் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல செஞ்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட பதிவு வந்துட்டு நூறு சதவீதம் பர்ஃபெக்டா இருந்தது என்று சொல்லலாம். அதாவது சுயநலம் இல்லாமல் ருதுராஜ் கெய்க்வாட் இந்திய அணியில செயல்படுறாரு. சுயநலமா அதாவது கில் செயல்படுகிறார். அதை வேற மாதிரி புரிய வச்சாருங்க செய்கை மூலம். அதாவது ருதுராஜ் கெய்க்வாட் நாற்பத்தொன்பது ரன் இருந்தப்ப இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. நாற்பத்தொன்பது ரன் அடிச்சிருந்தாருங்க. நினைச்சிருந்தா அவர் பிப்டியை போட்டிருக்கலாம். ஓகேவா, ஒரு மிகப்பெரிய சாதனை தானே. ஆனால் அதெல்லாம் பார்க்கலங்க. டமு டுமு டுமு டமுன்னு சிக்ஸர் அடிக்க தான் ட்ரை பண்ணாரு தவிர அப்படி ட்ரை பண்ண போய் தான் நாற்பத்தொம்பது ரன்ல அவுட்டு மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச். ஓகேவா, இதுதான் ஒரு டீமுக்கு மிகப்பெரிய அழகு, இதுதான் ஒரு கேப்டனுக்கு மிகப்பெரிய அழகு. ஏன்னா செம்ம ஸ்பெல் போட்டாருங்க நம்ம வாஷிங்டன் சுந்தர். பதினஞ்சு ரன் கொடுத்து மூணு விக்கெட் எடுத்தாரு. அவரோட டாப் ஓவர் ஸ்பெல் இதுதாங்க இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல. ஓகேவா, அவருக்கு தான் man of the match award கொடுத்தாங்க. அப்போ அந்த டைம் வந்துட்டு இல்லை இல்லை இந்த அவார்டு வந்துட்டு எனக்கு தகுதியானது கிடையாது. ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு நாற்பத்தொன்பது ரன்ல இருக்கும் போதும் அதிவேகமாக அடிச்சாரு. அதாவது இந்திய டீம் ஸ்கோரை தான் பார்த்தாரே தவிர அவரோட தனிப்பட்ட சாதனையை பார்க்கல. ருதுராஜ் கெய்க்வாட் சரியான கேப்டனா இருப்பார் என்றும் இந்த அவார்டு அவர் அவர் கைக்கு போகணும், நாங்கள் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு ருதுராஜ் கெய்க்வாட் வந்தாருங்க போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல. செம்மையா ரெண்டு பேருமே செலிப்ரேட் பண்ணாங்கன்னு வைங்களேன். இது அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தர் என்ன மென்ஷன் பண்ணாருன்னா, கமெண்டேட்டர் நீங்க இந்த மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போது பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், சுபன் கில்ல கடிச்சு தீத்துட்டாங்க என்று சொன்னாங்க. அதே தான் இவரும் மென்ஷன் பண்ணாரு. அதாவது சுயநலமா கேப்டன் செயல்படும் போது அந்த டீமே அழிந்துவிடும். அபிஷேக் சர்மா, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எஸ்ஆர்ஹெச் டீம்ல விளையாண்டுருக்காங்க, வாஷிங்டன் சுந்தரும் அண்ட் அபிஷேக் சர்மாவும். அபிஷேக் சர்மா வந்துட்டு அவருக்கு என்னங்க சொல்றது, கண் கலங்கிட்டாராமா, ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தாராமா. ஏன்னா தொடக்க வீரர் இறங்கி ரெண்டாவது மேட்ச்லேயே டெபியூ மேட்ச்லேயே வந்துட்டு சதம் அடிச்சாருங்க நாற்பத்தி ஏழு பந்துல. திருதுப்புன்னு என்னை ஒன் டவுன்ல இறக்கி விடுறாரு, இதை நான் வந்துட்டு எதிரே பார்க்கலன்னு இந்திய டீமுக்குள்ள புலம்புனாராமா. கில் ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாரு? அதாவது அவர் இரண்டு மேட்ச் சொதப்பினாருங்க. சொதப்பிட்டு அவர் தான் பின்னாடி வந்து ஆடணும், ஓகேவா. பட்டு நம்ம இடத்த இவன் பறிச்சிருவான்னு சொல்லிட்டு அந்த இளம் பிளேயர் அழிக்கிறாரு பாருங்க. சுயநலமா இவர் முன்னாடி வந்து பிளே பண்ணார் பார்த்தீங்களா. அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றதுங்க, ஜீரணிக்க முடியாத விஷயம் என்று சொல்லலாம். இதை வெளிப்படையா மென்ஷன் பண்ணாரு. அதாவது ஒரு கேப்டன் வந்துட்டு தோனியை நீங்க எடுத்துக்கலாங்க. ரோஹித் சர்மா அஞ்சாவது ஆர்டர்ல இறங்கினாரு. பட் ரோஹித் சர்மா ஃபீல்டருக்கு மேல சூப்பரா பால தலைக்கு மேல அடிக்கிறான்னு சொல்லிட்டு பவர் பிளேல செட் ஆவான்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனிங் இறக்கி விட்டாரு. அதே மாதிரி தோனி அஞ்சாவது ஆர்டர்ல வந்து விராட் கோலிக்கு ஒன் டவுன் பிளேஸை கொடுத்தாரு. இதுதான் ஒரு கேப்டனுக்கு அழகு. அப்பதான் அந்த கேப்டன் சக்சஸ் பண்ண முடியும், சர்வே பண்ண முடியும் மிகப்பெரிய வேர்ல்டு கப்பெல்லாம். இவன் வந்துட்டு சின்ன பிள்ளைத்தனமா சுபன்கில் வந்துட்டு சுயநலமா செயல்படுறாரு.
ஒரு கேப்டன் இளம் பிளேயர்களை மேம்படுத்தணுமே தவிர அவங்கள வந்துட்டு மட்டப்படுத்தக்கூடாது என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. சேம் டைம் பதினெட்டாவது ஓவர் உங்களுக்கே தெரியும். இது குறித்து என்ன சொல்றது, எம் எஸ் தோனி அண்ட் ரோஹித் சர்மாவே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இவர் அவுட்டுங்க, அறுபத்தி ஏழு ரன் முக்காவாசி பாலை தின்னுட்டு அவுட் ஆகுறாரு. அந்த டைம் ஃபினிஷர் பேட்ஸ்மேன் யாருங்க, ரிங்கு சிங் அண்ட் சிவம் துபே. அவங்கள இறக்கி விடாம தேவையில்லாம சஞ்சு சாம்சன் இறக்கி விட்டு மிகப்பெரிய பல்பு வாங்கினார்னு வைங்களேன். இப்படி ஒரு நிதானம் இல்லாமல் இருக்காரு, சுயநலமா செயல்படுறாரு. ஒரு கேப்டன் சுயநலமா ஆடுவது தவறு. அதே சுயநலம் நோக்கம் இல்லாமல் நாற்பத்தொன்பது ரன் இருக்கும் போதும் இந்திய டீம் ஸ்கோர் தான் முக்கியம், தன்னோட அரை சதம் முக்கியம் இல்லைன்னு அடிச்சார் பார்த்தீங்களா. அவர் தான் ஒரு சரியான கேப்டன். அதனால தான் இந்த அவார்டு அவரோட ஷேர் பண்ணிக்கிறேன் என்றும் நம்ம தமிழனுக்கு ஒரு தில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வெளிப்படையாக செஞ்சாருங்க. சுபன் கில்லுக்கு மூக்க உடச்சிட்டாரு. அதே மாதிரி அவர் சொன்ன எனக்கு கடைசி பாயிண்ட் தாங்க ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ கில் வந்துட்டு நாற்பது பால் ஃபேஸ் பண்ணாதான் இந்திய டீமுக்கு ஒரு நல்ல ஸ்கோர் வரும். ஆனால் அபிஷேக் சர்மா ஒரு இருபது பால் பிடிச்சிட்டாலே மேட்சை வந்துட்டு இந்திய பக்கம் திருப்பிடுவார், ஒரு வெற்றி ஸ்கோரை எட்டி விடுவார் என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. இருபது பால் பெருசா இல்லை நாற்பது பால் பெருசா டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் இருபது பால்ல அதிக ரன் அடிக்கணும், அப்போ அவர் தான் தொடக்க வீரர் ஆப்ஷன்ல கரெக்டாக இருப்பார் என்றும் ஒரு நல்ல பாயிண்டை பதிவு பண்ணியிருக்காரு. இனி வரும் போட்டிகளில் இந்த தவறை திருத்தி கொண்டு அபிஷேக் சர்மா ரொம்ப வருத்தப்பட்டாரு. அவர் வந்துட்டு தொடக்க வீரர் தாங்க, அந்த ஓப்பனிங் ஸ்லாட்டை வந்துட்டு சுபன்கில் வந்துட்டு அபிஷேக் சர்மாவுக்கு கொடுக்க வேண்டும் என வாஷிங்டன் சுந்தர் ஒரு சரியான பாயிண்டை பதிவு பண்ணது மட்டுமல்லாமல் சிறந்த கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் என இரண்டு பேரும் ஷேர் பண்ணாங்க பார்த்தீங்களா. அது ஒரு மிகப்பெரிய மூக்க உடஸ்டார் என்றே சொல்லாங்க நம்ம தமிழன். தமிழனோட இந்த செயல் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.